காலைல பதினோரு மணிக்கு நான் பசங்களோட காசு தேட்டர் படம் பார்க்கலாம்னு வந்தேன், தீனா படம். ஆஹ் பக்கத்துலேயே கில்லி பேனர் இருந்தது. ஒரு ஆர்வத்தில் பசங்க ஒன்றா சேர்ந்து அவங்க கூட என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக கையில் பைக் கீச்சன் வச்சிருந்தேன். அதை வச்சு நான் கிழிச்சிட்டேன். இது மூலியமா அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நான் ஈடுபட மாட்டேன்றத பல வழியும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
Hi hello welcome back to WAIN Talks. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து எபினேஷ் அப்படிங்கிறவர் வந்து எதுக்காக மன்னிப்பு கேட்டார், என்ன நடந்தது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்களோட வந்து பிறந்த நாளை முன்னிட்டு வந்து தீனா மற்றும் பில்லா இந்த ரெண்டு படங்களையும் வந்து திரையரங்கில் வந்து ரீ ரிலீஸ் வந்து ஆயிருக்குதுங்க. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஜாஃபர் கான் பேட்டையில் இருக்கிற காசி திரையரங்கம், இது ரொம்பவே வந்து பிரபலமான ஒரு திரையரங்கம் தான். இங்கே வந்து ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஸ்க்ரீனில் வந்து விஜய் அவர்கள் நடித்த கில்லி படம் வந்து ஓடிக்கிட்டு இருந்திருக்குதுங்க. அன்னைக்கே, அதாவது மே ஒன்றாம் தேதியே வந்து தீனா படம் ரீ ரிலீஸ் ஆனதுனால என்ன ஆயிருக்காங்கன்னா, அஜித் அஜித் சாரோட ரசிகர்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேனர்லாம் வச்சு ரொம்பவே செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கட் அவுட் மேலே ஏறி தன் கையில் வச்சுருந்த தன்னோட பைக்கியை வச்சு கில்லி பேனரை வந்து ரொம்பவே கிழிச்சிட்டாரு. அப்படி ஒவ்வொரு இதுவாக வந்து கிழிச்சிட்டாரு. இதை வந்து வீடியோ எடுத்து வந்து சமூக வலைதளங்களில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே வைரலாகி என்ன ஆயிருக்குதுன்னா, எல்லா மக்களுமே வந்து பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. எதுக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஆயிருக்குது. உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காவல்துறையினர் வந்து உடனே வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த எபினேஷ் அவரை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, உடனே அரெஸ்ட் பண்ணி இது சம்மந்தமாக அவங்ககிட்ட விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிக்கும் போது வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, அதாவது இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்த்தது தான். அதாவது வந்து மே ஒன்றாம் தேதி வந்து நாங்கள் அஜித் சார் பிறந்த நாள் நாங்கள் வந்திருந்தோம். அப்போ வந்து செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து தன்னை அறியாமல் தன் நண்பர்களோட வந்து செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தன்னை அறியாமல் நான் அது மேலே ஏ அதாவது வந்து கட் அவுட் மேலே ஏறி வந்து கில்லி படம் பேனரை வந்து நான் கிழிச்சிட்டேன். இது வந்து மிகப்பெரிய தப்பு தான், அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கக்கூடாது. இது சம்மந்தமாக வந்து என்னென்னா விஜய் சாரோட ரசிகர்கள்ட்டையும் அப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகம் அவங்கக்கிட்டையும் நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்து தவறுகள் வந்து இனிமேல் நடக்காது, நான் பண்ணது பெரிய தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்து எபினேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அவர் தான் அந்த பேனரை கிழிச்சவர் தான். இதில் என்ன அப்படின்னா வந்து செலிப்ரேஷனுங்கிறது வந்து அவங்கவுங்களோட ரசிகர்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். அது வந்து பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து பேனரை கிழிக்கிறதோ இல்லை மற்றவங்களுக்கு கஷ்டம் வர்ற அளவுக்கு வந்து பண்ணது தான் வந்து ஒரு பெரிய தப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த ரசிகர்கள், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் ரெண்டு பேருமே வந்து படம் ஒன்றா ரிலீஸ் ஆகும்போது வந்து ரொம்பவே வந்து சண்டை போட்டு தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டு அடிதடி அந்த அளவுக்கு மண்டை உடையிறது அந்த மாதிரிலாம் வந்து நியூஸ் பேப்பர்லாம் நிறைய நியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பேசி ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரே நாளில் வந்து படம் ரிலீஸ் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறனால அவங்களே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து படம் வந்து மேக்ஸிமம் இப்போ ஒன்றா ரிலீஸ் ஆகுறதே கிடையாது.
ஸோ அந்த அளவுக்கு தான் மெச்சூராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் என்ன அப்படின்னா வந்து ஒரு நல்ல நாள் வரும்போது, அதாவது தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி வரும்போது வந்து யாராவது ஒருத்தரோட படம் வரும். வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரசிகர்களுமே வந்து சேர்ந்து கொண்டாடி அதை ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த எபினேஷ் அவர்கள் வந்து பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு நிலைமையை தான் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்களே நிறைய இடத்துல வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதை புரிஞ்சுக்கிடாத ஒரு சில பேர் வந்து பண்ணுற தப்பு என்ன ஆகுது அப்படின்னா ஒட்டுமொத்த எல்லா ரசிகர்களையுமே வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாமல் இதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து ஒரு செலிப்ரேஷன் வரும்போது சேர்ந்து என்ஜாய் பண்ணி ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ணி பார்க்குறது வந்து நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.